Chennai கீழக்கட்டளை பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக சாலையில் தேங்கிய மழைநீர், இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ளனர். சென்னையில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக பல்வேறு சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக சாலையில் தேங்கிய மழைநீர், சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்துள்ளனர். சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை கீழக்கட்டளை பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் அதிகாலை பெய்த கனமழை காரணமாக சாலையில் தேங்கிய மழைநீர். சென்னை கீழ்கட்டளையில் அதிக அளவில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை கீழ்கட்டளை பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் வந்து இன்று காலை விடிகாலை முதல்ல பார்த்தீங்கன்னா 2 மணி நேரமாக தொடர்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. குறிப்பாக ஆலந்தூர், கீழ்கட்டளை, மடிப்பாக்கம், மேடவாக்கம், நங்கநல்லூர், பழவந்தாங்கல், மீனம்பாக்கம், தாம்பரம் போன்ற பகுதியில் வந்து இந்த காலை பெய்த கனமழை காரணமாக இந்த கீழ்கட்டளை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து கனமழை காரணமாக மழைநீர் வந்து அந்த பகுதியில் சூழ்ந்துள்ளது. இதனால் வந்து கடுமையான போக்குவரத்து தற்போது அங்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை முதலே இந்த பகுதியில் வந்து மழைநீர் சூழ்ந்துள்ளதா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லாவரம், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் போன்ற பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் வந்து காலை முதலே மிகுந்த சிரமடைந்து வருகின்றனர். குறிப்பாக காலை பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவிகள், மாணவர்களும் வந்து அந்த பகுதியில் வந்து கீழ்கட்டளை பகுதியில் வந்து தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளியில் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து மிகுந்த சிரமடைந்து வருகின்றனர். இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மழைநீர் தேங்கியுள்ளதால் இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்களும் வந்து சிக்கி போக்குவரத்து கடுமையாக இருக்கிறது. தற்போது அந்த மாணவ மாணவிகள் வந்து இந்த பகுதியில் வந்து கடந்து செல்ல முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகளிலிருந்து இந்த மழைநீரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும். இந்த பகுதி வந்து மழை எப்பொழுது பெய்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலையில வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் வந்து தேங்கியுள்ளது. இதனால வந்து எப்பொழுதுமே இந்த மழை காலங்களில் இந்த சாலையில் வந்து மழை தேங்குவதால் கடுமையான போக்குவரத்து ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக வேலைக்கு செல்பவர்களும் மற்றும் பள்ளி மாணவர்களும் கல்லூரி செல்பவர்களும் கடுமையாக பாதிப்படைந்தனர். வயதானவர்களும் இந்த பகுதியில் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவசர காலங்களிலும் மழைநீர் வந்து மிகுந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. உடனடியாக மாநகராட்சிகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்குது. குறிப்பாக காலை முதலே பெய்த இந்த கனமழை காரணமாக இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து 2 மணி நேரமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மழைநீரை அகற்ற வேண்டும் என பொதுமக்களோட கோரிக்கையாக இருக்குது. ஜனனி.
பத்மநாபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.